சென்னையில் சிலை கடத்தல் வழக்கில் தற்போது நான்கு பேரை கைது செய்திருக்கிறார்கள். அண்மை செய்தி. சிலை திருட்டு தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்ட சோதனையில் நாகத்தம்மன் உலக சிலை, வாள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணா இணைகிறார். கிருஷ்ணா, தற்போது வரை எந்தெந்த சிலைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன, மேலும் இந்த வழக்கில் தொடர்புடையவர்கள் யார் யார் என்பது தெரிய வந்திருக்கிறதா?
சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு அடையாறு சாஸ்திரி நகரில் சுமதி பிரகாஷ் என்ற தம்பதியினரிடையே சிலைகள், அதாவது ஐம்பொன் சிலைகள் இருப்பதாக தகவல் கிடைத்தது. இதனையடுத்து தனிப்படை போலீசார் அடையாறு சாஸ்திரி நகரில் இருக்கும் அந்த வீட்டிற்கு சென்று சோதனை மேற்கொண்ட போது நாகாத்தம்மன் உலோக சிலையும் அதே நேரத்தில் உலோக உடைவாள், தொன்மையான உலோக உடைவாளையும் அங்கிருந்து பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இது குறித்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்ட போது சென்னை முகப்பேரைச் சேர்ந்த கலியமூர்த்தி மற்றும் தங்கராஜ், துரைராஜ் மற்றும் ராஜேஷ் கண்ணன் ஆகியோரிடம் இந்த சிலைகளை பெற்றுக்கொண்டதாகவும், இதை நீங்கள் நீண்ட காலம் வைத்திருந்தால் நல்ல விலை வரும் பொழுது இதை விற்பனை செய்யலாம் என கொடுத்து சென்றதாகவும் இந்த சுமதி மற்றும் பிரகாஷ் தம்பதியினர் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சிலைகள் மற்றும் வாள் இவை அனைத்துமே கடத்தல் மூலமாக கொண்டு வரப்பட்டது என்பது இதன் மூலம் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாது இந்த சிலை மற்றும் ஆவண வாளுக்கான எந்த ஆவணமும் இந்த சுமதி மற்றும் பிரகாஷ் தம்பதியினிடையே இல்லாத காரணத்தினால் அவற்றை அனைத்தையும் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்து அவற்றை சட்டவிரோதமாக வைத்திருந்த பிரகாஷ் மற்றும் சுமதி ஆகியோரையும் கைது செய்தார்கள். இவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் சென்னை முகப்பேரைச் சேர்ந்த கலியமூர்த்தி, தங்கராஜ் மற்றும் ராஜேஷ் கண்ணா ஆகியோரை அதிரடியாக கைது செய்திருக்கின்றனர். இதில் தங்கராஜ் என்பவர் ஏற்கனவே ஒரு சிலை கடத்தல் வழக்கில் சிறையில் இருக்கிற காரணத்தினால் அவரை காவலில் எடுத்து விசாரிக்கவும் முடிவு செய்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. மொத்தமாக இந்த வழக்கில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த சிலை எங்கிருந்து திருடப்பட்டது, இந்த வாள் எந்த அரசருடையது உள்ளிட்ட பல்வேறு கோணத்தில் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் விரிவான விசாரணையை நடத்தி வருகின்றனர்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.